என்னோடு இணைந்திருக்கிற அருமையான தேவர்களே, உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் தலையெழுத்துங்க. அல்லேலூயா. சில காரியங்கள் தோல்வியை போல தோன்றும், ஆனால் முடிவு வெற்றியாகத்தான் இருக்கும். இன்றைய தலைப்பு 56வது அவருடைய ஞானத்தின் ஆழங்கள். 99.999% தோல்வியடைய காரணம் என்ன? உங்களுக்கு தெரியும் பாருங்க இந்த சம்பவம். வனாந்தரத்தில் வாக்கு பண்ணப்பட்ட அந்த தேசத்தை சுதந்தரிப்பதற்கு பதிலாக வனாந்தரத்தில் 99.999% தோல்வியை தழுவினார்கள். ஆனால் தலையெழுத்து என்ன தலையெழுத்து? வெற்றி ஒன்றே தலையெழுத்து. இஸ்ரவேலர்களுக்கு வெற்றி ஒன்று தான் தலையெழுத்து. ஆனால் பெருங்கூட்ட மக்கள் வனாந்தரத்திலே மாண்டு போனார்கள். அதற்கான காரியங்களை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஏனென்றால் என்னுடைய வியூவர்ஸ் ஒருவரும் தோல்வியோடு வாழக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையிலே தோல்வி தொடரக்கூடாது என்பதிலே எனக்குள்ளே ஆவியானவர் வைராக்கியமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். வேதமெங்கும் தேடி பாருங்களேன், ஒரு பரிதாபமான நிலைமை. என்ன நிலைமை? Vast majority. Pavul என்ன சொல்றாரு? முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவன் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவன் யாரு? முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் வாஸ்ட் மெஜாரிட்டி அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி தலையாக இருக்க வேண்டிய அவர்கள் எப்படி இருக்கிறாங்க? வாலாகத்தான் இருக்கிறாங்க. பாருங்கள், அதற்கு இரண்டு காரணங்கள் அல்ல, ஒரே காரணம் தான். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். நான் இதை வலியுறுத்த விரும்புகிறேன் அருமையானவர்களே. நீங்கள் தலையாக இருக்க வேண்டிய நீங்கள் வாலாக இருப்பதற்கு காரணம் ஒரே ஒரு காரணம், அவிசுவாசம் என்கிற ஒன்றே ஒன்று தான் காரணம். அந்த அவிசுவாசத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அந்நிய காரியமாக நினைக்கிறீர்கள். இன்னொரு விதத்தில் சொல்ல போனால் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறியவில்லை. இன்னொரு விதத்தில் சொல்லுகிறேன், இந்த வார்த்தை, இந்த வாக்குத்தத்தமான வார்த்தை உங்களுக்கு மாம்சமாகவில்லை, ஒரு வெளிப்பாடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளாததுனால நடுத்தருவிலே நிற்கிறீர்கள். இன்றைக்கு அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறோம். பாருங்கள், முதலாவது பெரியவரை பெரியவராக்க தெரியாதவர்கள் தோல்வியை தழுவுகிறார்கள். ஏனையா காலேபு யோசுவா லகுவாக சுதந்திரித்த அந்த கானானை 99.999% நான் இப்படி கால்குலேட் பண்ணுறேன். வேதத்தில் நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் 20 வயதுக்கு குறைந்தவர்கள் அடைந்து விட்டார்கள் கானானை. அதற்கு குறைவாக சுமார் 20 லட்சம் பேர்ல, except Caleb and Joshua, out of 2 million just entered the promised land. யோசித்து பாருங்க ரேஷியோவை. அந்த 20 லட்சம் பேருக்கும் அவர்கள் கட்டாத பெரிய பட்டணங்கள், அவர்கள் நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களால் நிறைந்த வீடுகளை வைத்திருந்தாருங்க. அவர்கள் நடாத தோப்புகளை வச்சிருந்தாரு, துறவுகளை வச்சிருந்தார், எல்லாம் இலவசம். But just 2 entered. அருமையானவர்களே, ஏன் தெரியுமா? அதை வாசிக்கட்டுமா உங்களுக்கு? அவர்களோடு பயணம் செய்த அந்த சர்வ லோகாதிபதியை, சர்வ ஞானியை, சர்வ வல்லவரை, எல்ஷடாய் தேவனை மட்டுப்படுத்தினார்கள். They limited the Holy One of Israel. அப்படி இருக்கு. ஒரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். இவர்கள் தங்களுடைய தேவனை பெரியவர் ஆக்குவதற்கு பதிலாக, அல்லது பெரியவரை பெரியவர்கள் ஆக்குவதற்கு பதிலாக சத்துருவை பெரியவர்களாக பார்த்தார்கள். அதை வாசிக்கிறேன். எண்ணாகமம் 13வது அதிகாரம் 31வது வசனம். எப்படி சத்துருக்களை பெரியவர்கள் ஆக்கினார்கள் தெரியுமா? அவனோடே கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். சத்துருக்களை பெரியவனாக்கி விட்டாங்க, பிரச்சனையை பெருசாக்கி விட்டாங்க. <laughs> ரொம்ப முக்கியமான ட்ரூத் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. அதனால என்ன நடந்தது? அவிசுவாசம், பயம், தோல்வி, அங்கேயே மரணங்க. நம்ம ஏற்கனவே ஒரு செய்தியில பார்த்துருக்கிறோம், பெரியவரை பெரியவர் ஆக்குவது எப்படி. அருமையானவர்களே, oh thank you Lord for your goodness. பாருங்கள், அதே பகுதியில் தங்கள் வார்த்தையினாலே அவர்கள் பிடிபட்டார்கள். வாசிக்கிறேன் அதை உங்களுக்கு. அங்கே எண்ணாகமம் 14வது அதிகாரம் 2வது வசனத்தில், இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும், எத்தனை பர்சன்ட்? 99.9999% இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்தில் நாங்கள் செத்தாலும் நலம் என்று தங்களுடைய வாயின் வார்த்தையினாலே பிடிபட்டு போயிட்டாங்க. எத்தனை பேர் புரியுதுங்க? முக்கியமான ட்ரூத்தை ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, அவர்களுடைய தீர்ப்பை அவர்களே எழுதி கொண்டார்கள், வழியிலே மாண்டு போனார்கள், தங்கள் வார்த்தையிலே பிடிபட்டு போயிட்டாங்க. என்ன சொன்னாங்களோ அது நடந்தது. இல்லை இல்லை, நாமெல்லாம் வெட்டுக்கிளி, அவர்களெல்லாம் ராட்சதர்கள், சரி வச்சுக்கன்னு கொடுத்துட்டாரு ஆண்டவர். எத்தனை பேர் புரியுதுங்க? 19,99,998 பேர் என்ன சொன்னாங்களோ அதை பெற்றுக்கொண்டார்கள். அதே சூழ்நிலையில் மத்தியிலே காலேபு யோசுவாவும் என்ன சொன்னார்களோ அதை பெற்றுக்கொண்டார்கள். சீரியஸா இருக்கிறீங்களா?
அவர்கள் என்ன சொன்னார்கள்? அதே சூழ்நிலையிலே யோசுவாவும் காலேபும் என்ன சொன்னார்கள் என்று நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே எண்ணாகமம் 13வது அதிகாரம் 30வது வசனத்திலே, அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாக ஜெயித்து கொள்ளலாம். உங்க தோல்விக்கு காரணம் புரியுதா? நீங்க பிரச்சனையை பெருசா பாக்குறீங்க. அந்த குட்டியா இருக்கிற பிசாசு பெரியவனாயிடுறான். <laughs> உங்க வார்த்தையினாலே நீங்கள் மாட்டிக்கொள்ளுகிறீர்கள். அருமையானவர்களே, எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. ஒரே சத்துரு, ஒரே ராட்சதன், ஒரே வனாந்தரம், ஒரே சூழ்நிலையில அவங்க என்ன சொல்றாங்க? அந்த 99.99% என்ன சொல்றாங்க? அவர்கள் பெரியவர்கள் என்று சொல்லுகிறாங்க. அதே சூழ்நிலையிலே காலேபு யோசுவாவும் நிற்கிறாங்க. என்ன சொல்றாங்க? அவர்கள் அல்ல. யாரு பெரியவர்? ஐயா, வாக்குத்தத்தம் பண்ணி நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிற தேவன் தான் பெரியவர், ராட்சதன் அல்ல. 1000 ராட்சதர்கள் வந்தாலும் ஒரு தேவன் போதுமே. அவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரே. அந்த பெரியவரை கட்டவிழ்த்து விட முடியா? அந்த ராஜ சிங்கத்தை கட்டவிழ்த்து விடுகிற கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள மாட்டீர்களா? அது இன்பமயமாயிற்று, அது லகுவானதாயிற்று, அது 24/7 வேலை செய்யுத. ராத்திரி 2 மணிக்கு கூப்பிடுறாங்க லண்டன்ல இருந்து, ஐயா 20 வருஷம் படுக்கன்னாங்க. நான் எழுந்து உட்கார கூட இல்லை. ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், ஆண்டவர் எனக்கு டயர்டாக இருக்குது, நான் வேறு ஃபோனை ஆஃப் பண்ண மறந்துட்டேன். இயேசுவின் நாமத்தினால சிஸ்டர், நீங்கள் 2000 வருஷத்துக்கு முன்னதாகவே சுகமாயிட்டீங்க, எழுந்து நடங்கன்னு அந்த ராஜ சிங்கத்தின் வல்லமையை கட்ட வீழ்த்தேன். அருமையானவர்களே, காலேபு யோசுவாவோட நான் சேர்ந்துட்டேன். ஏன் பிரச்சனை இல்லை, எனக்குள்ள இருக்கிறவர் தான் பெரியவர். ஹல்லேலூயா. இது உங்களுக்கு சாத்தியம் அருமையானவர்களே. அந்த காலேபோடும் யோசுவாவோடும் நாம் சேர்ந்து கொள்ளுவோம். It is so effortless and so enjoyable and it is 100% guarantee. தோல்விக்கு இடமே இல்லை அருமையானவர்களே. பாருங்கள், அவர்கள் அந்த வனாந்திரத்தில் மாண்டு போனார்கள். ஏனென்றால் தங்கள் வார்த்தையினாலே பிடிபட்டார்கள். காலேபு யோசுவாவும் கானானை பிடித்தார்கள். ஏனென்றால் தங்கள் வார்த்தையின்படி அங்கே நடந்தது. ஹல்லேலூயா. மூன்றாவது பாருங்கள், விசுவாசம் பெருங்கூட்டத்தை பின்பற்றாது. இன்றைக்கும் அதே ரேஷியோ தானங்க இருக்கு. நீங்க எத்தனையோ செய்திகளை கேட்டிருப்பீர்கள். ஒரு சிலரை தவிர, என்னை போல சத்தியத்தை சரியாக அறிந்த ஒரு சிலரை தவிர 99% ஊழியர்கள் துர்ச்செய்தியை தானே அறிவிக்கிறாங்க.
உங்க அப்பா சந்தோஷமா இல்லைங்கிற பொய்யை நம்ப வச்சுட்டாங்கல்ல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, நீங்க எதை நம்புறீங்க? எப்படி தேவன் என் மீது சந்தோஷமா இருக்க முடியும்? ஏன்னா நான் தான் இன்னும் சரியா பைபிள் வாசிக்கலையே, நான் தான் காலையில ஜெபம் பண்ணலையே, நான் தான் இன்னும் இந்த பாவத்திலிருந்து வெளியே வரலையே. அருமையானவர்களே, ஒன்றே ஒன்று போதும். எது தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறாயே, it is enough. எழுதி தந்திருக்கிற எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்வீர்கள். எங்களுடைய செய்திகளை தொடர்ந்து கேளுங்க, அநேக பாவங்களிலிருந்து வெளியே வருவீர்கள். ஆண்டோ அருமையானவர்களே, பாருங்க, இந்த சின்ன கூட்டம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? என்ன சொல்லிச்சு? காலேபு சொல்றார், மோசே, நம்ம 45 வயசுல நான் புறப்பட்டப்பா, இன்னைக்கு எனக்கு 85 வயசு, எனவே எனக்கு ரொம்ப ரிஸ்கி பிளேஸை கொடு. ஏன் பலன் பெருசாயிற்று. Hallelujah, hallelujah. Oh, what a loving daddy we serve. பிதாவே, ஓ சகலவித மகிமையையும் கனத்தையும் துதியையும் நன்றியையும் நான் உமக்கு செலுத்தி கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே. நன்றி அப்பா. எனக்கு அந்த வெளிச்சத்தை தந்தார் பாருங்க. நான் எப்படிங்க நன்றி சொல்லாமல் இருக்க முடியும் இல்லையா? அந்த காலேபு என்ன சொல்லுகிறான் வாசிக்கட்டுமா? யோசுவா 14:11 மற்றும் 12வது வசனங்கள். The book of Joshua chapter 14 verses 11 and 12. மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்குவரத்துமாய் இருக்கிறதற்கு அப்போது எனக்கு இருந்த பலன் இப்போதும் என்னோடு இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டில் உங்களுக்கு ஒன்றை நான் சேர்த்து சொல்றேங்க. காலேபுக்கு இருந்த வெளிச்சத்தை விட நமக்கு பெரிய வெளிச்சம் வேணும். தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? உன் வயது திரும்ப வால வயதாகும் என்று சொல்லியிருக்கிறாரு. இவன் என்ன சொல்றான்? 45 வயசுல என்ன வயசு பலன் இருந்ததோ எனக்கு 85 வயசுல இருக்கு. நீங்களும் நானும் என்ன சொல்ல வேண்டும்? 45 வயசுல எனக்கு எவ்வளவு பலன் இருந்ததோ அதை விட இப்பொழுது ரெட்டிப்பான பலன் இருக்கிறது. ஏன்? காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். என் வயது திரும்ப வால வயதாயிற்று. என் கால்களை தேவன் மான் கால்களை போல மாற்றிவிட்டார். அருமையானவர்களே, எப்படிங்க நீங்க சாதாரண வாழ்க்கை வாழ முடியும்? எப்படி நீங்கள் தோல்வியோடு வாழ முடியும்? இன்னும் அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்கள். யோசுவா 14:12 ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலை நாட்டை எனக்கு தாரும். அங்கே ஏனோக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே. கர்த்தர் என்னோடு இருக்கிறபடியினால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றார்.
காலேபோட சேர்ந்துக்கிடுங்க, யோசுவாவோட சேர்ந்து கொள்ளுங்க. என்னுடைய அருமையானவர்களே, 40 ஆண்டு கால அனுபவத்தோடு சொல்லுகிறேன். 40 ஆண்டு காலங்கள் நான் தேவனோடு பயணிக்கிறேன். நமக்கு தோல்விக்கு சம்பந்தமே கிடையாது. சொன்னது யாரு? இயேசுப்பா. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று அருமையானவர்களே பழைய ஏற்பாட்டில் சொல்லலை, புதிய ஏற்பாட்டில் நீங்களும் நானும் வாழுகிற இந்த கிருபையின் காலத்திலே நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொண்டே இருக்கிறதுனால உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அப்படி என்றால் என்ன பொருள்? <laughs> கல்லறை தோட்டத்தையே நீங்கள் காலி செய்யலாம், தண்ணீரில் ஃபுட்பால் ஹாக்கி விளையாடலாம். அல்லேலூயா. ஏன்? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று காலேபுக்கோ யோசுவாவுக்கோ மோசேக்கோ தேவன் சொன்னதில்லை. நம்மை பார்த்தா சொல்றாரு, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு நம்ம ஒரு தீர்மானம் பண்ணுவோம் பிரியமானவர்களே. எந்த சூழ்நிலையிலும் அந்த சாத்தானை பெரிதாக்காதுங்க, பிரச்சனையை பெருசாக்காதீங்க. இரண்டாவது, நீங்க என்ன செய்யக்கூடாது தெரியுமா? வார்த்தையினாலே பிடிபடாதீங்க. அப்படி என்றால் என்ன பொருள்? எனக்கு எப்பவுமே இப்படித்தான் நடக்கும், முடிஞ்சு போச்சு. ஒரு ட்ரெயினுக்கு போறீங்க, லேட்டாக போறீங்க, மனசு என்ன சொல்லுது? நீ எப்பொழுதுமே லேட்டாக தான்ப்பா வருவா. No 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 no, நான் செய்கிறதெல்லாம் கரெக்டுன்னு நினைங்க, நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. அருமையானவர்களே, காலேபு யோசுவாவுடைய வார்த்தை வேலை செய்யுது. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். ஆனார்களா இல்லையா? <laughs> கடைசியா பெருங்கூட்டத்தை நீ சேராத. வனாந்தரத்தில் பெருங்கூட்டத்தை நம்பினவர்கள் வழியிலே மாண்டு போனார்கள். நீங்கள் ஜீவிக்கும்படியாக, அழியாமையை அணிந்து கொள்ளும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.